நல்லா லட்டு கடிச்சதா? இப்போ தான் கொஞ்சம் நாள் முன்னாடி க்ரீம் பன் கடிச்சது பயங்கரமாக. சாரி பன்னு நல்லா பன்னு வந்துச்சு. உங்க ஏன்னா அடுத்தவன் பிளேட்டில் இவ்வளோ நாள் பார்த்தீங்களா, பீஃப் சாப்பிட்றானா செக் பண்ணுறாங்க, டிஃபனை செக் பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, கொலை பண்ணுறீங்க. ஒரு கண்டிப்பாங்க 100 crore மேலே மக்கள் போயிருப்பாங்க பெருமாள் கோயிலுக்கு, திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு லட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என்னாச்சு? எல்லாம் பீஃப் சாப்பிட்டீங்களா? முடிஞ்சதா? ஜோலி முடிஞ்சதா? இதுக்கு மேலேச்சு அடுத்தவன் பிளேட்டில் என்ன சாப்பிட்ற என்ன சாப்பிடல பார்க்காதீங்க. ஐயோ வேலையை பாரியா, நல்லா கொடுத்தாரு பெருமாளே, நல்லா லட்டு கொடுத்தாரு. இது என் வீட்டு லட்டு, பெருமாள் கொடுக்கல, என் வீட்டு லட்டு இது.
பியூஷ் மானுஷ் என்கிற சமூக ஆர்வலர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளுகிற ஒரு நபர் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரது வழிகாட்டுதலை எடுத்துக்கொண்டு பலரும் இந்துக்கள் மனதை புண்படுத்தும் விதத்தில் அந்த திருப்பதி லட்டு பிரசாத விவகாரத்தை எடுத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ பதிவில் பியூஷ் மானுஷ் என்கிற அந்த நபர், லட்டு 100 கோடி பேருக்கு மேல சாப்பிட்டுருப்பீங்க, பீஃப் நல்லா இருந்ததா, சோலி முடிஞ்சது இல்ல, பெருமாள் நல்லா கொடுத்தாரா அப்படின்லாம் கேட்கிறாரு. இது வந்து ஒரு அப்பட்டமான இந்துக்கள் மனதை புண்படுத்த வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் மனதை புண்படுத்தி அவர்களை காயப்படுத்தி அவர்களை சினமூட்டி பல மதங்களுக்கிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும், பொது அமைதியை குலைக்க வேண்டும் என்கிற தெளிவான ஒரு குற்ற நோக்கத்தோடு அந்த நபர் அந்த செயலை செய்திருக்கிறார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டு பிரசாதத்தில் அதாவது விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி பெரும்பாலான இந்துக்கள் மனதை அது மிகப்பெரிய அளவில் புண்படுத்தி இருக்கிறது. பலரும் அந்த செய்தியை கேட்டு பதட்டம் அடைந்திருக்கிற ஒரு சூழ்நிலையில சேலத்துல வசிப்பதாக தெரிகிறது பியூஷ் மானுஷ் என்கிற சமூக ஆர்வலர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளுகிற ஒரு நபர் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரது வழிகாட்டுதலை எடுத்துக்கொண்டு பலரும் இந்துக்கள் மனதை புண்படுத்தும் விதத்தில் அந்த திருப்பதி லட்டு பிரசாத விவகாரத்தை எடுத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ பதிவில் பியூஷ் மானுஷ் என்கிற அந்த நபர், லட்டு 100 கோடி பேருக்கு மேல சாப்பிட்டுருப்பீங்க, பீஃப் நல்லா இருந்ததா, சோலி முடிஞ்சது இல்ல, பெருமாள் நல்லா கொடுத்தாரா அப்படின்லாம் கேட்கிறாரு. இது வந்து ஒரு அப்பட்டமான இந்துக்கள் மனதை புண்படுத்த வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் மனதை புண்படுத்தி அவர்களை காயப்படுத்தி அவர்களை சினமூட்டி பல மதங்களுக்கிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும், பொது அமைதியை குலைக்க வேண்டும் என்கிற தெளிவான ஒரு குற்ற நோக்கத்தோடு அந்த நபர் அந்த செயலை செய்திருக்கிறார். இது வந்து பாரதிய நியாய சட்டத்தின் அடிப்படையில் பல பிரிவுகளின் கீழாக குற்றத்தை உண்டாக்குகிற ஒரு செயலாக இருக்குது. அதனால அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் இன்றைக்கு புகார் அளித்திருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து ஒரு சென்டிமெண்ட் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அதை வந்து தொடர்ந்து புண்படுத்துறது, அந்த நேரத்துல வந்து இந்துக்களை அதை வச்சு புண்படுத்தி அவங்கள மனசை காயப்படுத்துறதுங்கிறது எந்த மாதிரியான போக்கு அப்படின்னு தெரியல. இது தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒன்னா இந்துக்களை வந்து கேவலப்படுத்துறது, கொச்சைப்படுத்துறது, அவர்கள் மீது வன்மத்தை உமிழ்வது. நீங்க மாடு இல்ல அந்த பசுவை உண்ணாமல் இருப்பது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு தர்மத்தினுடைய நம்பிக்கை. அதை கொச்சப்படுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆவிற்கு நீர் என்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்ததுன்னு பசு பாதுகாப்பு பத்தி திருவள்ளுவர் பேசியிருக்கார். சோழர் கால கல்வெட்டு பசுக்களை கொல்வது மாபெரும் பாதகம் என்று சொல்லுகிறது. இப்படியெல்லாம் வரலாறு இருக்கிற ஒரு சூழ்நிலை, அதன் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? 1857ல இந்த தேசத்துல முதல் விடுதலை போர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சிப்பாய் கலகம். எதுக்காக வந்தது? வெள்ளைக்காரன் புல்லட்டு தோட்டாவில புல்லட்டுல ஒரு உரை கொடுக்குறான். அந்த உரையில மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும் இருந்ததுன்னு சொல்லி தான் அதை எதிர்த்து தான் இந்த தேசத்துல முதல் விடுதலை போர் நடந்தது. மாட்டு கொழுப்பு இருந்தது, அதுல நாங்க வாய் வச்சு கடிக்க முடியாதுன்னு சொல்லி இந்துக்கள் போராடினாங்க. பன்னி கொழுப்பு இருக்கு, அதனால அதை நாங்க வாயில வச்சு கடிக்க முடியாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் போராடினாங்க. இதனாலதான் சிப்பாய் கலகம் ஏற்பட்டது. இந்த தேசத்துல அவ்வளவு பெரிய சுதந்திர போர் முதலில் வெடிப்பதற்கே காரணமாக இருந்தது இந்த விஷயம். அப்படி இருக்கும்போது அதுல போய் சென்டிமெண்ட்ல நாங்க விளையாடுறோம் அப்படின்றது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு குற்றச்செயல். அதை கண்டித்து இன்றைக்கு நாங்கள் காவல்துறையிடம் புகார் அளித்திருக்கிறோம். காவல்துறை, தமிழக காவல்துறை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மனம் புண்பட்டது என்று கருதினால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள். இந்துக்கள் மனம் புண்படுகிறது அப்படின்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப காலமாகும். இருந்தாலும் இந்த முறை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இல்ல, திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்த போறாரு. அதுல எப்படி பாக்குறீங்க?
அதுல வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு அப்படின்னு சொன்னா தமிழக அரசுக்கு எதிராகத்தான் அவர் வந்து நடத்தணும். ஆனா அதுல வந்து மத்திய அரசுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைக்குரிய ஒரு செயலா இருக்குது. ஏன்னா அவர் சட்டம் படித்தவர். எங்க லா காலேஜ் தான், சென்னை டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜ் தான் அவர். எனக்கெல்லாம் சூப்பர் சீனியர். ஆனா வந்து எப்படி இந்த அடிப்படை சட்ட அரசியலமைப்பு புரிதல் கூட இல்லாம ஒரு போராட்டத்தை அவர் வந்து அறிவிக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா ஸ்டேட் லிஸ்ட்ல 8வது என்ட்ரியில இருக்குது மது கையாளுவது, மதுவை விற்பனை செய்வது, அது எல்லாமே மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தில் வருகிறது. நீங்க அதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணா எப்படி நடக்கும்?
அநேகமா திருமாவளவன் அவர்கள் கான்ஸ்டியூஷன் கிளாஸ் கட்டஸ்டார்னு நினைக்கிறேன் லா காலேஜ் படிக்கும் போது. அதனால்தான் இந்த பேசிக் விஷயங்கள் தெரியாம அவர் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக மது ஒழிப்பு கோரிக்கையை நடத்தி போராட்டம் நடத்துறேன் அப்படின்ற ஒரு நகைச்சுவை செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் இதையெல்லாம் ரசிக்கல.
இப்ப அந்த மாநாட்டுக்கு பாஜக மற்றும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஏன்னா அனைத்து கட்சி மாநாடு தான் அது.
இல்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் நடத்துறது வந்து போலி நாடக மது ஒழிப்பு மாநாடு. அதனால உண்மையான மது ஒழிப்பு கட்சிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் அவர் அழைக்கவில்லை. பாஜக பல நாட்களாக மது ஒழிப்பு பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. குஜராத்ல பூரண மது விலக்கு நீண்ட வருடங்களாக நடைமுறையில் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் பல நாட்களாக, மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பல நாட்களாக பல வருடங்களாக மது ஒழிப்புக்காக தன்னுடைய வாழ்நாளில் பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். திருமாவளவன் நடத்துவது டுபாகூர் மது ஒழிப்பு. உண்மையான மது ஒழிப்பு கட்சிகளை கூப்பிட முடியாதுன்றதுனால அவர் கூப்பிடல.
சார், இப்போ தொடர்ந்து இந்த திமுக அரசுல இந்த பாலியல் புகார்கள் வந்து தொடர்ந்து அதிகமா பரவி வருகிறது. பள்ளி மாணவர்கள், சாலை இரவு நேரம் நடந்து போற பெண்கள், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க
ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயல். பொள்ளாச்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதிமுக பீரியட்ல ஒரு மிகப்பெரிய அளவுல பூதாகரமாக கிளம்பியது. அதெல்லாமே கூட பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் 18 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த 3.5 வருட திமுகவுடைய ஆட்சியில பள்ளி குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. திருச்சி பக்கத்துல அவங்க அம்மா வந்து தலைமை ஆசிரியராக இருக்காங்க, மகன் மருத்துவராக இருக்கிறார். எல்லாம் 5 வயசு 10 வயசு பெண் குழந்தைகள் எல்லாம் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். வருகிற செய்தி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த போலி என்சிசி கேம்ப்னு சொல்லி அது நம்ம எல்லாம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தமிழகம் முழுவதும் விருதாச்சலத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவில் பொறுப்புல இருக்கிறவர் நடத்துற ஒரு பள்ளி, 5 வயது குழந்தை மீது தாளாளரே வந்து விருதாச்சலத்துல பாலியல் வன்முறையில் ஈடுபட்டார். அந்த விஷயம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கிறது. இப்ப பார்த்தா ஒருத்தர் ஒரு பெண்ணை கொன்று சூட்கேஸ்ல எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். பெண்களுக்கு எதிரான, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைக்கு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்ளுகிற இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? என்ன ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தது? பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கு, என்ன விதமான செயல்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? பல இடங்களில் ஆசிரியர்களே அத்துமீறுகிற சம்பவம் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். பயிற்சிக்காக செல்பவர்கள் அத்துமீறுகிற சம்பவத்தை கேள்விப்படுறோம். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அரசு பள்ளிகளில் பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, தனியார் பள்ளிகளில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்ணை பெற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பயத்துல இருந்து கொண்டிருக்காங்க. இதற்கு திராவிட மாடல் அரசு என்ன செய்ய போகிறது என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
சார்? இப்போ இதுக்காக நீங்க அதிமுக சார்பாக மகளிர் சார்பாக போராட்டம் பண்றாங்க இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு. bjp சார்பாக எந்த போராட்டமும் அறிவிக்கல.
இல்லை, நாங்க ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தை சுட்டி காட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
இப்போ இல்லை சார், சமீப காலங்களில் தான்
இப்போ மறுபடியும் நடத்துவதற்காக நாங்க வந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா நாங்க அந்த உறுப்பினர் சேர்க்கை விஷயங்கள்ல இருந்து கொண்டிருப்பதனால அதுல கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்ததுனால போராட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பெண்கள் பாதிக்கப்படுகிற இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய, அதுவும் இன்னும் சொல்ல போனா பெண் குழந்தைகள் பாலியல் ரீதியாக சுரண்டலுக்கு தமிழகம் முழுவதும் ஆளாகி இருக்கிற இந்த கொடூரமான ஒரு சூழ்நிலையை எதிர்த்து பாஜக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும்.
சரி, udhiyanidhistalin துணை முதல்வராக பதவியேற்க அதாவது நாட்கள் தான் கடந்து போகுது. அதை எல்லாரும் தயார் நிலையில இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், பேய் இருந்தா என்ன, எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க, பேய் இருந்தா என்ன பிசாசு இருந்தா என்னன்னு.
ஏன்னா பவள விழா கொண்டாட்டம் வந்து திமுக சார்பில் பண்ணிட்டு இருக்காங்க.
நடக்கிறது மக்களுக்கு எதிரான ஒரு மோசமான ஒரு ஆட்சி. இதுல வந்து அவரு துணை முதல்வராக இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, அவர் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் தான் அங்க இளவரசர். இப்ப கார் ரேசி 240 கோடி ரூபாய்க்கு நடத்துறாரு. எங்க ஊர்ல பல கிராமத்துக்கு ரோடு இல்லை. அந்த 240 கோடியை கொண்டு போய் நீங்க கிராமத்துல போட்டிருந்தா பல இடங்கள்ல ரோடு வந்திருக்கும். மத்திய அரசாங்கம் கிராம சாலைகள் திட்டத்துக்கு பணம் கொடுக்குது, அதை எடுத்து மக்களுக்கு இவங்க கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை. அதனால வந்து அவர் துணை முதல்வர் ஆனா என்ன ஆவாட்டி எங்களுக்கு என்ன, எப்படி நடக்கிறது ஒரு பேய் ஆட்சி, பிசாசு ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஒரு கொடூரமான ஆட்சி. இதுல எங்க யார் எந்த சேர்ல உட்காந்தா என்ன ஆக போகுது மக்களுக்கு? இதே எல்லா ஆட்டமும் 2026 வரைக்கும் தானே நடக்கட்டும், எதனா வரணும்.
தொடர்ந்து தமிழகத்துல இப்போ ரீசெண்ட் டைம்ல போதை பொருள் புழக்கத்துடைய அளவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு.
நீங்க இப்போ நீங்க சகோதரர் கேட்டார், பாலியல் சுரண்டல், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை, இதற்கு எல்லாமே அடிப்படை காரணமா இருக்கிறது போதைப் பொருட்கள். நீங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் லா காலேஜ் படிக்கிற பீரியட்ல அப்பயும் சென்னையில கஞ்சாலாம் கிடைக்கும். ஆனா ஒரு 2 இடத்துல 3 இடத்துல கிடைச்சா பெரிய விஷயம். லா காலேஜ்லேயே பாத்தீங்கன்னா ஒரு 2-3 பேருக்கு அந்த பழகிறோன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்க கஞ்சா கிடைக்குதுன்னே தெரியும். இப்படி இருந்த ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் குறைந்தபட்சம் கஞ்சா எங்க கிடைக்குதுன்னு தெரியும். போதைப் பொருள் கிடைக்குது, ஸ்டாம்புங்கிறாங்க, மெத்துங்கிறாங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இவங்க 5 வருஷம் சுரண்டிட்டு போயிடுவாங்க, சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மாணவன் அல்லது ஒரு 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 கல்லூரி படிக்கிற ஒரு பெண் போதை பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொன்னா 50 வருஷம் ஆனாலும் அவங்கள மீட்க முடியாது. நம்ம வந்து தமிழ் தலைமுறை, நம்மளோட தமிழ் சமூகம் அடுத்த தலைமுறையினுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கும், அடுத்த தலைமுறையினுடைய மனித வளத்தை இழந்து கொண்டிருக்கும். இவங்க 5 வருஷம் கொள்ளடிச்சிட்டு போறதுக்காக. நீங்க இந்த 3.5 வருடத்துல திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு கஞ்சா பரவல், கள்ளச்சாராய பரவல், ஏன் 65 பேர் செத்து போனாங்களே கள்ளக்குறிச்சியில, 6 பேர் பெண்கள். கள்ளச்சாராய பரவல், மெத்து சிந்தட்டிக் ட்ரக் பரவல் முழுசா அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து கிளாம்பாக்கத்துல மையமாக வைத்து போதைப் பொருள் சிந்தட்டிக் ட்ரக் கடத்தினவங்களை கைது பண்ணுது. அப்ப தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? நீங்க ஒண்ணு பாருங்க, உலகத்துல எந்த நாட்டிலேயாவது இப்படி ஒரு குடும்பம் நடக்குமா? அதிகாரிகள் உட்காந்து டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டா மீட்டிங் போட்டு எவ்வளவுக்கு சாராயம் விற்குது, டார்கெட். படிக்கிறதுக்கு டார்கெட் இல்லை, குடிக்கிறதுக்கு டார்கெட். எப்பா நம்ம ஸ்கூல்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை பசங்க +2 பாஸ் பண்ணாங்க, எத்தனை பசங்க காலேஜ் போனாங்க, எந்த மீட்டிங் நடக்கல. ஆனா போய் உட்காந்த அதிகாரிகள் எவ்வளவு ரூபாய்க்கு குடி வித்துது, எவ்வளவு பேர் குடிச்சிட்டு குடலை வஞ்சி செத்து போனான், இதுக்கு டார்கெட் வைக்கிறாங்க. குடிப்பதற்கு டார்கெட் வைக்கிற இந்த அரசு உருப்படுமான சத்தியமா உருப்படாது. இந்த அரசு உருப்படவே உருப்படாது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு இளம் விதவைகள் மிகப்பெரிய பெரிய அளவுல அதிகமாயிட்டாங்க. நீங்க குடிக்க வச்சு குடிக்க வச்சு எல்லாரும் 55,000 கோடி ரூபாய் லாபம் மட்டும் சம்பாதிக்கிறது டாஸ்மாக் மூலமாக இந்த தமிழக திராவிட மாடல் அரசு. அப்போ குடிக்க வைத்து மக்களை சம்பாதிக்கிறீங்க, அது இல்லாம கஞ்சா பரவல், அது இல்லாம கள்ளச்சாராயம் மூலமாக கள்ளச்சாராயம் மூலமாக மக்களை அழிப்பது, அதுல ஒரு கும்பல் சம்பாதிச்சுட்டு இருக்கு. எந்த விஷயம் இங்க கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு? சிந்தட்டிக் ட்ரக் பூதாகரமா இருக்குது. நம்ம முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்படாத பேர்லாம் இன்றைக்கு நம்ம கேள்விப்படுறோம். ஆகையால இதுல வந்து திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக இருந்து அமைச்சர்கள் எல்லாம் கூட்டு உட்கார வச்சுட்டு மது ஒழிப்பு மாநாடு வேற நடத்துறாரு. இன்னும் எத்தனை காமெடியை நாங்க பாக்குறதுன்னு எனக்கு தெரியல. இதற்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதுங்கிற மாதிரி இப்ப மக்கள் பேசிக்கிறாங்க.
விஜயோட அரசு எப்படி பாக்குறீங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அப்படிதான் இருக்கு. எனக்கு தெரியல, ஏதோ லெட்டர் பேட் 4 லெட்டர் பேட் பார்த்தேன். கட்சி ஆரம்பிக்கிட்டா அப்புறமா அதை பத்தி கருத்து சொல்லலாம்.
சார், எல்லா இனிப்பிலுமே மாமிசத்தோடைய கொழுப்புகள் கலக்கப்படும் திருமாவளவன் சொல்றாரு. எல்லா ஸ்வீட்டும் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இந்துக்கள் எல்லாமே நான்வெஜ் சாப்பிட தான் சாப்பிட்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஏன் இது பெருசாக்குறீங்கன்னு கேட்குறாரு.
இல்லைங்க, இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் நான்வெஜ் சாப்பிட்றேன்னே வைங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்றேன், நான் ஒரு ஸ்வீட் ஒரு கடையில வந்து வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா அதுல வந்து நான்வெஜ் இருக்கிறத நான் விரும்ப மாட்டேன். இதுக்கு பேர் தான் கலப்படம். நான் என்ன பொருள் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேனோ அதுதான் சாப்பிடணும். இங்க வந்து எல்லாத்துலயும் கலப்படம் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்க இதுக்கு இவ்வளவு நீங்க அதிர்ச்சி அடைகிறீங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாய்க்கறி வந்ததுன்னு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்தது, ட்ரெயின்ல வந்தது பாத்தீங்களா? இன்றைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆட்டுக்கால், அழுகி போன ஆட்டுக்கால் கிலோ கணக்குல பறிமுதல் பண்ணாங்க. இதெல்லாம் சாப்பிடுறாரு. இப்போ வந்து SS Hyderabad பிரியாணியில பக்கெட் பிரியாணி சாப்பிட்டு கிட்டத்தட்ட 7 குடும்பம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. இப்போ இது கலப்படம்னா கலப்படம் தான். கலப்படத்தால பாதிக்கப்படுறவங்க எல்லா இடத்துலயும் இருக்காங்க. கலப்படத்துக்கு எதிரான ஒரு பெரிய குரல் நமக்கு எழுப்பப்பட்டாக வேண்டும். கலப்படம் என்பது, ஐயோ சார் திருப்பதி லட்டுல கலந்துட்டாங்க சார், இந்துக்கள் மனது காயப்பட்டுருச்சு சார், எங்களுக்கு சந்தோஷம் சார். நாம போய் சாப்பிடுறீங்கல்ல, நீங்க உங்களுக்கு பிடிக்கல, நீங்க திருப்பதி லட்டு சாப்பிடல, ஹோட்டலுக்கு போய் ஆட்டுக்கால் சாப்பிடுறீங்க, அதுல கெட்டு போன ஆட்டுக்கால் இருக்கே. இப்போ தமிழகத்துல திருப்பதிக்கு நெய் சப்ளை பண்ண அந்த நிறுவனம் ஏஆர் நிறுவனத்தினுடைய முதல்வர் வந்து ராஜசேகரன், அவர் பழனி அறங்காவலர் குழுவில் இருக்கிறதா இப்ப செய்தி வந்திருக்கு. அப்ப பழனிக்கு சப்ளை பண்ண நெய்ல இதே கலப்பட பொருள் இருந்ததா அப்படிங்கறத நம்ம ஆய்வு செய்யணும். கலப்படத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய குரல் என்பது தமிழகத்தில் எழுப்பப்பட்டாக வேண்டும்.